எம்ஜிஆர் மறைந்து போயிட்டா கூட இன்னைக்கும் இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் இருக்கிறதே. ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, அதாவது எம்ஜிஆர் மறைஞ்சிட்டாரு, ஆனால் இன்றளவும் அவர் இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் இருக்கிறதே, அதற்கு காரணம் அவருடைய வள்ளல் தன்மையா, இல்லை அவருடைய அரசியல் ஆளுமையா, இல்லை தனித்துவமான நடிப்பான்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பத்திரிகை சொல்லுது, இது தினத்தந்தி பத்திரிகை தான் பாருங்கள், சாமானியமான ஒரு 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 வெகுஜன பத்திரிகை தான். ஆனால் அதில் கூட பாருங்கள், அதுக்கு பதில் சொல்கிறார் அவர். அவருடைய படத்துலேயே வர மாதிரி மன்னாதி மன்னன் படம் வரும், அதில் வந்து அச்சம் என்பது மடமையடான்னு வரும். அதில் நாலு வரி கடைசியில் சொல்கிறார், குறிப்பிடுறாங்க அவங்க. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார், மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார், அச்சம் என்பது மடமையடா. பாருங்க, மாபெரும்.